வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் நம்ம இருக்கோம். ஆக்சுவலாக சண்டே ஸ்பெஷலுக்காக அம்மாவை கூப்பிட்டுட்டு லாப்ஸ்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இங்கே வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்டில். ஸோ அதுக்காக வந்திருந்தேன். இங்கே வந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கொஞ்சம் ரூடாக பிஹேவ் பண்ணார். வீடியோ எடுக்கக்கூடாது, ஏய் ஏய் அப்படின்னு சொல்லி ஒரு சில மாதிரிலாம் சொன்னார், பேசினார். ஸோ எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. எனக்கு தெரியல இந்த இடத்துல வந்து நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னா பெர்மிஷன் வாங்கணும், ரெண்டாவது ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா, ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் இருக்கா எனக்கு தெரியல. மேபி நீங்கள் யாராவது இங்கே போய் எடுத்திருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி நடந்ததா, இல்லை இப்போ தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. சரிங்களா, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ரெண்டாவது வந்து சண்டேஸில் வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ் வாங்குறவங்க வரலாம், பட் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வரவங்க வந்து சண்டேஸ் வந்து போகாதீங்க. ஏன்னா ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடிங்க ஜாஸ்தி. சரிங்களா, ஸோ அதனால் வந்து வீக் டேஸில் வந்து போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு எங்கேயாவது லாப்ஸ்டர் கிடைக்குதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இல்லை வந்தாச்சு. நல்ல க்ரௌடுமா. சரி, இப்போ மீனை வந்து பார்ப்போமா.
ம் போகலாம்.
இது என்ன மீனுமா? இது
இது வாழை.
வாழையா? சொரான்னு நினைக்கிறேன்.
ம்
இதுமா?
இது வந்து ஒரு மாதிரி கெண்டை மீன் மாதிரி இருக்குது.
ஆ
கெண்டை மீன் தாம்மா.
சரி.
ம் இது பாறை,
இது பாறை, நண்டு, ம்
நண்டு, அப்புறம் திருப்பி வஞ்சரம்.
வஞ்சிர மீன். அது
ஆமாம், வஞ்சரம், வவ்வால், கிழங்கானா சொறா, பால் சொறா.
சொரா, பால் சொரான்னு சொன்னான். ஆ
ஆமாம், பால் சொறா. இதுதான் கிழங்கா.
ஆ கிழங்கா மீன்.
ம்
பரவாயில்ல, நிறைய மீன் இருக்குல்லம்மா இங்கே.
ம்
இதுவும் வந்து சொரா, பால் சொராலே ரெண்டு இருக்குன்னாங்க.
சொறா. ம்
இதான் என்னமோ மீன் சொன்னீங்க, அது என்ன மீனுமா?
இதுதான் சொறா.
அதை விட்டுடு, கொடுவாவா அது?
இது கொடுவா. ஆமாம்.
ஆ
ம் கொடுவா,
ம்
வஞ்சரம், அதாவது மாவிலாசி.
மாவுலாசி.
ம் ஆமாம்.
ஆ மாவுலாசி தானே இது? ஆ
அது வந்து வவ்வால், குட்டி வவ்வால்.
குட்டி வவ்வால், ம்
இதுவும் குட்டியான வஞ்சரம்.
குட்டி வஞ்சரம்.
ம் எறா, டைகர் ப்ரான்.
இது வந்து டைகர் ப்ரானு, அது தெரியும்.
ம்
இங்கே பெரிய பெரிய இறாலாம் கிடைக்கிது கைஸ்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மக்கள் இங்கே.
நல்லா இருக்குது. இது வந்து சீலா.
சரிங்களா? சீலா மீன் இல்லையா?
ம்.
சீலா மீன். அது வந்து வவ்வால் இல்லைம்மா?
வவ்வால்.
ஆ,
இது வந்து
இது இது
இது வந்து இது எறா, பொடி எறா.
எறா பாரு, பொடி எறா இல்லை இது பொடி எறா.
அதாவது பொடி, ரொம்ப பொடி கிடையாது, நார்மலான எறா.
நார்மலான எறாவும் இங்கே கிடைக்கிது, நண்டும் கிடைக்குது.
ஆமாம். இது வந்து நண்டு.
மக்கள் இங்கே வந்து நண்டு வந்து கடல் நண்டும் கிடைக்கிது.
கடல்
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பழவேற்காடு நண்டும் கிடைக்கிது.
பழவேற்காடு நண்டு கிடைக்கிது.
லாப்ஸ்டர் காசிமேட்லேயே கிடைக்கலன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன், இங்கேயும் கிடைக்கல. அம்மா இது என்ன மீனுமா?
திரட்டை மீன் சொல்லுவாங்க.
திரட்டை. இது வளர்க்குற மீன் மாதிரியே இல்லை.
ம். கடல் மீன் தான்.
இது காரப்பொடி.
காரப்பொடி.
வேற இது எறா.
எறா.
எறா நிறைய வச்சுருக்காங்கல்ல இங்கே. இது வந்து திருக்கை தானே?
ம். திருக்க திருக்க.
திருக்கை, குட்டி திருக்கை.
இல்லை இல்லை, நார்மலான நிறைய பேர் இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
இது சாப்பிட்றவங்க இருக்காங்கல்ல. இது வந்து கடமா,
ம்.
கடமாவை கனவான்னு சொல்லுவாங்களா? இது என்னம்மா?
கனவா கனவா மீன், வாழை.
வாழை மீன் இல்லை? பரவாயில்ல மக்களே, இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம். இது வந்து நம்ம நாக்குலேயே அது ஒரு மாதிரி நா நாக்கு சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு தானே, அட்டை நாக்குன்றாங்க இதை.
அட்டை நாக்கு.
அட்டை நாக்கு. இது என்னமோ மீன் வகையிலே பல வகைகள் இருக்குங்க. திங்க தான் வாய் வேணும். ம், ஓகே ஓகே. நீங்களே இந்த மாதிரி போய் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நம்மளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்ன மீனுமா? ஊசி கோலாவா?
ஊசியாக இருக்குது.
மக்களை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பழவேற்காடு நண்டு இதுதான்.
ம்.
சரிங்களா மக்களை, எங்கேயும் வந்து லாப்ஸ்டர் கிடைக்கல. நீங்கள் எங்கேயாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் அந்த அங்கே இந்த இடத்துல போய் நானும் வாங்கிக்கிறேன். சரிங்களா? இது என்ன மீனுமா? இது இதுதான் ஊசி கோலாவா?
ஊசி கோலா. ம்.
ஆ, ஆமாம்மா.
ஊசியாக இருக்குல்ல மூக்கு, இது வந்து கோலா மாதிரி இருக்குல்ல, அதனால் ஊசி கோலா.
நம்ம சாப்பிட மாட்டோம்லம்மா?
ம், சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்ல.
நானும் என் பையனும் போனோம். இந்த மாதிரி நாங்கள் நினச்சது லாப்ஸ்டார் கிடைக்கல. அதோடி நாக்கு மீன் வாங்கினோம், நண்டு வாங்கினோம், இறால் வாங்கினோம். அதோடி வா வெட்ட வந்துட்டோம் நாங்கள். ஆனால் இடம் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா மீனெல்லாம் நல்லா தாங்க கிடைக்கிது. கொஞ்சம் வந்து அதிக விலை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து வெட்ட வந்துட்டோம்.
ஆனால் இதோட ஒரு பெஸ்ட்டு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வானகரம் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல போய் வாங்கலாம். பட் என்ன மாதிரி வந்து காசிமேடு சைடு அந்த மாதிரி ஏரியா சைட்லேருந்து வரவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் லாங்கும் கூட. ரெண்டாவது உங்களுக்கு காசிமேட்லேயே நல்லா கிடைக்கும். சரிங்களா? பட்டினப்பாக்கத்துக்கும் போகலாம், அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட இன்னும் ஃப்ரெஷ்ஷாக அங்கே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்காங்க இங்கே ஆஞ்சி கொடுக்கறதுக்கு, அதாவது அதை க்ளீன் பண்ணி வெட்டி கொடுக்கறதுக்கான இது ஃபுல்லாகவே அவங்க தான். நல்ல ஸ்பேஷியஸான பைக் பார்க்கிங் இருக்குது. சரிங்களா? பைக் அங்கே விட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து நான் மூணு ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தோம். சரிங்களா? நாக்கு மீன், கடல் நண்டு, எறா கொஞ்சம். அது எல்லாமே மொத்தமாகவே அதை க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து அவங்க பண்ண சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நைன்ட்டி ருபீஸ் தான் பண்ணாங்க. தொண்ணூறுரூபா தான் பண்ணாங்க. பட் அது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ரொம்ப சீப்பு தான் இங்கே அந்த மாதிரி வெட்டி கொடுக்கறதுக்கெல்லாம். யாராவது போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி எல்லாம் ஓகே தான், நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, நீட்டாக தான் இருக்குது. சரிங்களா? நல்லா கிளியராக ஒரு வெட்டுறாரு பாருங்கள். ஸோ லைவாக அந்த மாதிரி நல்லா பீசஸ்லாம் சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. சூப்பர். சரிங்களா? யாராவது அந்த Vanagaram side, Koyambedu side, Vadapalani side இருக்கவங்களுக்குலாம் இந்த ஏரியா வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் தான். ஓகேவா மக்களே? இங்கேயும் நீங்களும் யாராவது போய் இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்டில் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆலுன்னு கொடுத்துக்குங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு மெசேஜபிளான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கார் பார்க்கிங் வந்து இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது, பைக் பார்க்கிங்கும் இருக்குது. அங்கே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு குட்டியாக ஒரு டிஃபன் கடை மாதிரி இருக்குங்க. அங்கே நீங்கள் வந்து டிஃபன், டீ, காஃபி எல்லாமே அங்கே விற்கிறாங்க. நீங்கள் அதை போயிட்டு அதே மாதிரி வந்து டாய்லெட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அங்கே லேடிஸ்க்கு, ஜென்ஸும் போய்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க எனக்கு. ஸோ நீங்கள் காரில் போனீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் ஆகும்னு நினைக்கிறேன். பைக்குக்கு எனக்கு எவ்வளோன்னு தெரியல, மேபி டென் ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் மக்களே. நம்மளுடைய சேனலுக்கு ரொம்ப ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ நான் கார் பார்க்கிங் காட்டுறேன். நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. நம்ம மீனவ மக்கள்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நண்டு, எறா, கடமா, மீன் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். பட் அவங்க வந்து அந்த கடலுக்குள்ளே போகாமல் இருந்தால் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லையா? அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரிஸ்கியான ஒரு ஜாப் அது. எனிவே உங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட்டில் இருக்க எல்லா வகையான மீன்களையும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இங்கே வந்து அனைத்து வகையான மீன் ஐட்டம்ஸுமே கிடைக்கிது, அந்த லாப்ஸ்டரை தவிர.
ஸோ என்னுடைய மீனவ குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, பாதி பேர் ஸ்கிப் பண்ணிடுறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னுடைய தாயார் வந்துட்டாங்க, கிளம்புறோம் இப்போது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, tata and bye.